சிங்கம் சும்மா நிக்கிறத பார்த்துட்டு அதுக்கு வேட்டையாட தெரியாதுன்னு நினைக்காத, அது அடுத்த அடியை எடுத்து வைக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த டயலாக் இப்போ இந்தியா அமெரிக்கா உறவுக்கு அப்படியே பொருந்துது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மேல 500% வரி போடுவோம்னு மிரட்டல் விடுத்தப்போ உலகமே என்ன நடக்கப் போகுதோன்னு பயந்துச்சு. ஆனா ட்ரம்ப் எதிர்பார்க்காத ஒரு பதிலடிய பிரதமர் மோடி தலைமையிலான இந்தியா ரொம்ப அமைதியா கொடுத்திருக்கு. வெறும் 30% வரிய வச்சு அமெரிக்காவோட ரெட் ஸ்டேட்ஸ் தூக்கத்தையே இந்தியா கெடுத்திருக்கா? இது ட்ரம்புக்கு கொடுக்கப்பட்ட பாடமா, இல்ல உலக நாடுகளுக்கு இந்தியா சொல்ல வர்ற செய்தியா? இந்த வீடியோல 2026இன் மிகப்பெரிய geopolitics ஆட்டத்தை பத்தி முழுசா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா இது நம்ம நாட்டோட கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயம். சரி, இந்த மோதல் எங்க ஆரம்பிச்சது? 2025 பிப்ரவரி மாசம் ட்ரம்ப் மோடி சந்திப்பு நடந்துச்சு. ட்ரம்ப் வழக்கமா எல்லாரையும் டீல் பண்ற மாதிரி மோடி கிட்டையும் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால உடனே ஒரு பிசினஸ் டீல் கையெழுத்து போடலாம்னு சொன்னாரு. ட்ரம்போட டீம் என்ன நினைச்சாங்கன்னா இந்தியா உடனே சம்மதிக்கும்னு. ஆனா அங்கேதான் ட்விஸ்ட். மோடி ரொம்ப நிதானமா நட்பு வேற நாட்டோட நலன் வேற அப்படிங்கறதுல தெளிவா இருந்தாரு. வெறும் வாய் வார்த்தையா இல்லாம முறையான எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தங்கள் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சாரு. இது ட்ரம்புக்கு கொஞ்சம் இரிட்டேஷனே தந்தது. இதுதான் அந்த விரிசலோட முதல் புள்ளி. இதோட பின்னணி என்னன்னு பார்த்தா, அமெரிக்கா எப்போதுமே தன்னைத்தான் மேல வச்சுப்பாங்க. ஆனா இப்போ இந்தியா சமமான ஒரு சக்தியா நிக்குது.
இந்த விரிசல் வெளிப்படையா தெரிஞ்சது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போதுதான். எல்லையில துப்பாக்கி சூடு நிறுத்தப்படுவதை முறைப்படி இந்தியா அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் தன்னோட செல்வாக்க காட்டணும்னு அரை மணி நேரம் முன்னாடியே ட்வீட் பண்ணிட்டாரு. இது இந்தியாவோட பாதுகாப்பு ரகசியத்தையும் இறையாண்மையையும் மதிக்காத செயலா பார்க்கப்பட்டது. இதனால இந்திய அரசு ரொம்பவே அதிருப்தி அடைஞ்சது. இப்ப புரியுதா ஏன் மோடி அடுத்தடுத்த கட்டங்கள்ல ட்ரம்ப் கிட்ட இருந்து விலகி இருந்தாருன்னு? G7 உச்சி மாநாட்டுல கூட மோடியை சந்திக்காம ட்ரம்ப் தவிர்த்தாரு. பதிலுக்கு ட்ரம்ப் கூப்பிட்டப்போ மோடி அந்த அழைப்ப நிராகரிச்சாரு. ஒரு கட்டத்துல ட்ரம்போட டயலெக்ட் ஃபோன் கால்ஸ கூட மோடி தவிர்க்க ஆரம்பிச்சாரு. இது ஒரு மிகப்பெரிய கோல்ட் வார் சூழலை உருவாக்குச்சு. இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். சர்வதேச அரசியல்ல மௌனம் ஒரு பெரிய ஆயுதம். அதத்தான் இந்தியா கையில் எடுத்தது. இதுவரைக்கும் நாம பார்த்தது ஒரு பக்கம்னா, இதோட உண்மையான பாதிப்பு சாதாரண மக்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அமெரிக்கா இந்தியாவை தனிமைப்படுத்த நினைச்சப்போ இந்தியா சும்மா இருக்கல. ரஷ்யா பக்கம் திரும்புச்சு. ரஷ்யா அதிபர் புதின் இந்தியாவுக்கு வர்றதும், சீனா அதிபர் ஷி ஜின்பிங் கூட மோடி கை குலுக்கிற போட்டோக்களும் ட்ரம்போட தூக்கத்தை கெடுத்துச்சு.
எங்களுக்கு அமெரிக்கா மட்டும் ஆப்ஷன் கிடையாது அப்படிங்கிறத இந்தியா செயல்ல காட்டுச்சு. இதனால தான் ஆத்திரமடைந்த ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மேல 500% வரி விதிப்போம்னு மிரட்டினாரு. ட்ரம்ப் 500% வரி அப்படின்னு சொன்னது வெறும் மிரட்டல் மட்டும் இல்ல, அது ஒரு பொருளாதார போர். ஆனா இந்தியா இதுக்கு எந்த ஒரு பெரிய மேடை பேச்சும் கொடுக்கல, பதிலறிக்கை விடல. ஆனா 2025 நவம்பர் 1ஆம் தேதி ஒரு ரகசிய மூவ் பண்ணுச்சு இந்தியா. அதுதான் மஞ்சள் பருப்பு மீதான வரி விதிப்பு. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுற மஞ்சள் பருப்பு மேல இந்தியா 30% வரி விதிச்சது. இது உங்களுக்கு சாதாரணமா தெரியலாம், ஆனா இதோட பின்னணியில ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு. அமெரிக்காவுல விவசாயம்தான் பல மாகாணங்களோட முதுகெலும்பு. அதுவும் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்ட ரெட் ஸ்டேட்ஸ் விவசாயிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடி. இந்தியா தன்னோட மார்க்கெட்டை அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் விட்டு கொடுக்காதுங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. இந்த 30% வரி போட்டதுமே அமெரிக்க விவசாய சங்கங்கள் கிட்ட இருந்து ட்ரம்ப்புக்கு அழுத்தம் வர ஆரம்பிச்சது. ராய்டர்ஸ் போன்ற செய்தி நிறுவனங்கள் கொடுத்த தகவல் படி அமெரிக்காவோட ஏற்றுமதி சந்தையில இந்தியா ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த சந்தையில கை வச்சது மூலமா இந்தியா ட்ரம்ப்போட பலவீனமான இடத்துல அடிச்சிருக்கு. இதுதான் கால்குலேட்டட் மூவ்னு சொல்லப்படுது. இந்தியா இத ரொம்ப சத்தமே இல்லாம செஞ்சதுனால ட்ரம்ப்பால இத வச்சு அரசியல் பண்ணவும் முடியல. நீ 500% வரி போடுவேன்னு சொன்ன, நான் இப்பவே வரியை ஏத்திட்டேன் அப்படிங்கிறது தான் இந்தியாவோட மெசேஜ். இதனால அமெரிக்காவுக்கு பல பில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு பொருளாதார வல்லுநர்கள் கணிக்கிறாங்க. அடுத்ததா எரிசக்தி, அதாவது எனர்ஜி செக்டர். அமெரிக்கா கிட்டிருந்து இந்தியா அதிகமா திரவ இயற்கை எரிவாயுவை வாங்குது. வழக்கமா இந்தியா நீண்ட கால ஒப்பந்தங்களை போடும். ஆனா இந்த தடவை ட்ரம்ப் மிரட்டின உடனே இந்தியா ஒரு அதிரடி முடிவு எடுக்குது. நீண்ட கால ஒப்பந்தங்களை தவிர்த்துட்டு குறுகிய கால ஒப்பந்தங்களை மட்டும் போட முடிவு செஞ்சது. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உங்க நடத்தைய பொறுத்து தான் நாங்க உங்ககிட்ட வியாபாரம் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஏற்கனவே வர்த்தக மோதல் இருக்கிறதால இந்தியாவும் கைய விரிச்சா அமெரிக்காவோட எனர்ஜி பிசினஸ் டோட்டலா காலியாயிடும். இதுதான் ட்ரம்ப்புக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு மறைமுக அழுத்தம்.
பாதுகாப்பு துறை அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா தான் இந்தியாவோட பெரிய பார்ட்னர்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா இப்போ பிரேசில் மற்றும் ரஷ்யா கூட பேசிட்டு இருக்கு. அமெரிக்காவோட அதிநவீன விமானங்களுக்கு பதிலா மத்த நாடுகளோட ஆப்ஷன்களை இந்தியா ஆராயுது. இது அமெரிக்காவோட ஆயுத தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணி. ஜெய்சங்கர் ஐயாவோட வெளியுறவு கொள்கை என்னைக்குமே இந்தியா ஃபர்ஸ்ட் தான். இத பலமுறை அவர் தெளிவா சொல்லிட்டாரு. ட்ரம்போட அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கைக்கு இந்தியாவோட இந்தியா ஃபர்ஸ்ட் கொள்கை சரியான பதிலடியா அமைஞ்சிருக்கு. இது ஏதோ ஒரு வாரத்துல நடந்த விஷயம் இல்ல, பல மாசங்களா இந்தியா திட்டமிட்ட ஒரு நகர்வு.
சில ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா இந்த அளவுக்கு துணிச்சலா இறங்குறதுக்கு காரணம் நம்மளோட வலுவான உள்நாட்டு மார்க்கெட் தான். உலகமே பொருளாதார மந்த நிலையில இருக்கிறப்போ இந்தியா மட்டும்தான் வளர்ந்துட்டு இருக்கு. அதனால தான் அமெரிக்காவால இந்தியாவை விட்டுட்டு எதையும் பண்ண முடியாதுங்கிறது நிதர்சனம். ஆனா சில விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மோதல் தொடர்ந்தா இந்தியாவோட ஐடி துறை பாதிக்கப்படலாம்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா இப்போ பழைய இந்தியா இல்ல, நாம எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கோன்னு. இந்தியாவோட இந்த மௌனமான பதிலடி தான் இப்போ சர்வதேச அளவுல விவாதமா இருக்கு.
இப்போ பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். இதனால ட்ரம்ப்பும் மோடியும் இனிமே பேசவே மாட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல. சர்வதேச அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. ஆனா இந்தியா இப்போ ஒரு ஈக்குவல் பவர் அப்படிங்கிறத ட்ரம்ப் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். 500% வரி மிரட்டல் இப்போ புஸ்வானமாகிடுச்சு. ஏன்னா பதிலுக்கு இந்தியா செய்யக்கூடிய காரியங்கள் ட்ரம்ப்போட ஆட்சிக்கு ஆபத்தா முடியும்னு அவருக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து வரப்போற மாதங்கள்ல சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம்னு தூதரக வட்டாரங்கள் தெரிவிக்குது. அது வரைக்கும் இந்தியா தன்னோட பிடிய தளர்த்தாதுங்கிறது மட்டும் உறுதி. சுருக்கமா சொல்லணும்னா, மோடிய சாதாரணமா நினைச்ச ட்ரம்ப்புக்கு இந்தியா ஒரு பெரிய பாடத்தை புகட்டியிருக்கு. வெறும் பேச்சால இல்லாம பொருளாதார நடவடிக்கையாலையும் ராஜதந்திர நகர்வுகளாலையும் இந்தியா ஜெயிச்சிருக்கு. இது 2026ல ஒரு புதிய இந்தியாவின் அடையாளம். சர்வதேச அழுத்தங்களுக்கு பணியாம தன் நாட்டு மக்களோட நலனை காக்குறதுல இந்தியா உறுதியா இருக்கு. இதோட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ட்ரம்ப் இறங்கி வருவாரா, இல்ல மோதல் இன்னும் அதிகரிக்குமா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு முக்கியமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.